ஒரு செயற்பாட்டில் மீண்டும் சந்திப்போம். இச்செயற்பாட்டில் நாங்கள் பார்க்க இருப்பது பனிக்கட்டியின் உருகு நிலையை எவ்வாறு கண்டறிதல் என்பது. அந்த வகையில் தேவையான பொருட்கள் பாருங்கள். இங்கே ரச வெப்பமானி, கண்ணாடி புனல், தாங்கி ஒன்று கண்ணாடி புனல் பொருத்தப்பட்டிருக்கின்றது. இங்கே கீழே முகவை வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் பாருங்க, இங்கே பனிக்கட்டி தரப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே பாருங்க, வெப்பமானியின் வாசிப்பு உங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது. 24 பாகை செல்சியஸாக காணப்படுகின்றது வெப்பமானியின் வாசிப்பு. இப்போது நாங்கள் இந்த பனிக்கட்டியை இந்த புனலுக்குள் இடுவோம். அந்த சந்தர்ப்பத்தில் அதன் வெப்பநிலையானது எவ்வாறு காணப்படுது என்பதை பார்ப்போம். பாருங்கள், இந்த வெப்பமானியை சுற்றி நாங்கள் இவ்வாறு பனிக்கட்டிகளை இட்டுக்கொள்வோம். உங்களுக்கு தெரியணும், வெப்பமானியின் குமிழ் முனியானது முற்றாக மூடியவாறு இருக்க வேண்டும். இப்போது பாருங்கள், இதன் வெப்பநிலையானது படிப்படியாக ஆரம்பத்தில் 24 பாகை செல்சியஸில் இருந்தது, படிப்படியாக குறைந்து இப்போது பாருங்கள் 0 பாகை செல்சியஸ் வெப்பநிலையை அடைந்துள்ளது. பாருங்கள், தொடர்ச்சியாக நாங்கள் மீண்டும் பார்ப்போம். அந்த வெப்பநிலையானது கீழ் நோக்கி இறங்குகின்றதா? இல்லை. அந்த வகையில் இப்ப பாருங்கள் பிள்ளைகள், இது பனிக்கட்டி நீர் உங்களுக்கு தெரியணும். திண்ம நிலையில் உள்ள போது பனிக்கட்டி என அழைக்கப்படும். அந்த பனிக்கட்டியானது திண்ம நிலையில் காணப்படும் போது அதன் வெப்பநிலையானது பாருங்கள் 0 பாகை செல்சியஸ். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பனிக்கட்டியானது உருகி திரவமாக மாறுகின்றது. அந்த வகையில திண்ம பதார்த்தங்கள், ஜாதாயினும் ஒரு திண்ம பதார்த்தங்களானது திரவமாக மாறும் மாறா வெப்பநிலை உருகு நிலை என்பதை நாங்கள் கற்றிருக்கிறோம். அந்த வகையில் இங்க பாருங்கள், இது பனிக்கட்டி கீழே நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னவாக இருக்கின்றது பிள்ளைகள்? நீர். அந்த வகையில் இங்க பாருங்கள், திண்மமாக இருக்கும் பனிக்கட்டியானது உருகி திரவமாக மாறுகின்றது. அந்த சந்தர்ப்பத்துல பனிக்கட்டியின் உருகு நிலையானது 0 பாகை செல்சியஸாகவே காணப்படுகின்றது. ஆகவே பிள்ளைகள், உங்களுக்கு இப்போது இந்த செயற்பாட்டிலிருந்து நீங்க தெளிவாக விளங்கியிருப்பீர்கள். பனிக்கட்டியின் உருகு நிலையானது 0 பாகை செல்சியஸ் ஆகும். விளங்குதா பிள்ளைகள்? அந்த வகையில இங்க பாருங்கள், புனலுக்குள்ள முற்றாக பனிக்கட்டி நிரப்பப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இருக்கும்போது அந்த ரச வெப்பமானியானது குமிழானது முற்றாக பனிக்கட்டினால் மூடப்பட்டிருக்கின்றது. எனவே பனிக்கட்டியின் வெப்பநிலையைத்தான் இந்த வெப்பமானி காட்டுகின்றது. அந்த வகையிலே அந்த வெப்பமானியானது 0 பாகை செல்சியஸாக காணப்படுகின்றது. எனவே பனிக்கட்டியின் உருகு நிலை 0 பாகை செல்சியஸ். அந்த வகையில உருகு நிலை என்பது ஜாதா எனும் ஒரு பதார்த்தத்தின் திண்ம நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும் மாறா வெப்பநிலையாகும். அந்த வகையில பாருங்க, பனிக்கட்டி திண்ம நிலையில் இருக்கு. இங்க பாருங்க, திரவ நிலையில நீர் காணப்படுகின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பம் உருகு நிலையின் அந்த வகையில உருகு நிலை உங்களுக்கு இவ்வாறு காணப்படுகின்றது. 0 பாகை செல்சியஸாக பனிக்கட்டியின் உருகு நிலை காணப்படுகின்றது. இப்போது நாங்கள் எமது வகுப்பறைக்கு செல்வோம்.